காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய கிருபையும் நன்மையும் உங்களை தொடரும்படி தேவன் அனுகிரகம் பண்ணுவாராக. மத்தேயு சுவிசேஷம் 17வது அதிகாரம் அதனுடைய 24 முதல் 27 வரை உள்ள வசனங்களிலிருந்து தான் நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலே அதிலிருந்து ஒரு காரியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 25வது வசனத்திலே இயேசு வீட்டிற்குள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அங்கே ஒரு சம்பாஷணை நடக்கிறது. வரி பணம் வாங்குகிறவர்கள் பேதுருவினிடத்திலே, உன் போதகர் வரி செலுத்துகிறது இல்லையா என்று கேட்கிறார்கள். பேதுரு சொல்லுகிறான், செலுத்துகிறார் என்று சொல்லி விட்டு தான் வீட்டிற்குள்ளே வருகிறான். வீட்டிற்குள்ளே வரும்போது இயேசு அங்கே இருக்கிறார். ஆனால் வரி செலுத்துவதற்கான பணம் அங்கே இல்லை, கொடுப்பதற்கான பணம் இல்லை. ஆனால் அங்கே இயேசு இருக்கிறார். இயேசு பேதுருவினிடத்தில் சொல்லுகிறார், நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு மீன்பிடி, முதலாவது அகப்படுகிற மீனின் வாயிலே ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய், அதை எடுத்து கொடு என்கிறார். அந்த வீட்டிலே பணம் இருந்திருக்குமானால் நிச்சயமா வீட்டில் இருந்த பணத்தை எடுத்து கொடுத்திருப்பாங்க. அந்த வீட்டில் பணம் இல்லை, ஆனால் அந்த வீட்டில் இயேசு இருக்கிறார். இந்த நாளில் உங்களோடு சொல்ல விரும்புகிற செய்தி இதுதான். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நம்ம வீட்டில் எதுவுமே இல்லை என்றால் யாருமே வரமாட்டார்கள், நம் வீட்டில் வந்து இருக்க மாட்டார்கள். காரணம், நம்மிடத்தில் ஒன்றும் இல்லை என அறிந்தபடினாலே. ஆனால் இங்கே பாருங்கள், இங்கே ஒன்றும் இல்லாதிருந்தும் ஒரு பணமும் இல்லாதிருந்தும் இயேசு வந்து அந்த வீட்டில் இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். எதற்காக இந்த வார்த்தை தெரியுமா? ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். விலகுகிற எல்லா உறவுகளோடும் சேர்த்து அவரை எண்ணி விடாதிருங்கள். அவர் உங்களிடத்தில் உள்ளதை பார்த்தல்ல உங்களை நேசித்தது, உங்கள் உள்ளத்தை பார்த்து நேசிக்கிறார்.
ஒன்றை மாத்திரம் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள், என் வாழ்க்கையில் இயேசு இருக்கிறாரா, என் குடும்பத்தில் இயேசு இருக்கிறாரா, இதை மாத்திரம் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அவர் யாரிடத்தில் வருகிறார்? விரும்பி அழைக்கிறவர்களிடத்திலே அவர் வருகிறார், வந்து வாசம் பண்ணுகிறார். இதோ வாசற்படியில் நின்று நான் கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனிடத்திலே வந்து அவனோட போஜனம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆமென். உன் வீட்டில் என்ன இருக்கு, எவ்வளவு பணம் இருக்கு, என்ன படிச்சிருக்கிற, உன் ஃபேமிலி பேக்ரவுண்டை சொல்லு, இப்படி பார்த்து வருவதற்கு அவர் மனிதன் அல்ல, அவர் தேவன். எல்லாவற்றையும் விட்டு நமக்காக வந்தவர். அவர் இருக்க கவலையே வேண்டாம். இந்த வீட்டில் வரிப்பணம் கொடுப்பதற்கு பணம் இல்லை, ஆனால் இல்லாதவைகளை இருக்கிறதை போல வரவழைக்கிற இயேசு இருக்கிறார். ஆமென். அவர் இருக்க கவலை ஏன்? உனக்கு இன்னது தேவை என அவர் அறிந்திருக்கிறார். அவர் செய்வார். நன்மையை அடைய வேண்டிய வாசலை அவர் திறந்து தருவார். வழியை அவர் காண்பித்து தருவார். கோணலான பாதைகளை நேராக்குகிறவர் தான் உன் வீட்டில் இருக்கிறார். மறைவான பொக்கிஷங்களை உனக்கு எடுத்து தருகிறவர் தான் உன் வீட்டில் இருக்கிறார். இல்லாதவைகளை இருக்கிறதை போல வரவழைக்கிறவர் தான் உன் வீட்டில் இருக்கிறார். உன் நிலைமை அறியாமல் உன் வீட்டில் வந்துட்டு தெரியாம இங்க வந்துட்டேனேன்னு சொல்றதுக்கு அவர் மனிதன் அல்ல. எல்லாம் அறிந்து எல்லாம் தெரிந்துதான் உன் வீட்டிலே இருக்கிறார். பேதுருவின் படகுல இரவு முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் கிடைக்கவில்லை என அறிந்துதான் அந்த படகுல ஏறி இருந்தார். ஆனால் அவர் வந்த பிறகு அந்த படகிலே மாற்றம் வந்தது, வீட்டிலே மாற்றம் வந்தது, வாழ்க்கையிலே மாற்றம் வந்தது. ஒன்றை மாத்திரம் இந்த நாளிலே உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். இயேசு இருக்க கவலையே ஒன்றுமில்லை என்று கலங்காதே. அவர் இருக்கிறார். உனக்கு வேண்டியதை அவர் செய்வார், அவர் பார்த்து கொள்வார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, எங்களோடு இருக்கிறவர், ஒன்றுமில்லை என அறிந்தும் நீர் வந்து எங்களோடு தங்கி இருக்கிற உம்முடைய மிகுந்த கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் பல நேரத்துல பணம் இல்லையே என்று கலங்குகிறோம், மற்ற அநேக காரியங்கள் இல்லையே என்று கலங்குகிறோம். நீர் இருப்பதை கூட பல நேரத்தில் நாங்கள் மறக்கிறோம் ஆண்டவரே. இன்று வரைக்கும் எங்கள் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட காரணம், எங்கள் காரியங்கள் எல்லாம் நடத்தப்பட காரணம் நீர் இருப்பதா ஆண்டவரே. இந்த நிச்சயத்தோட நாங்கள் தொடர்ந்து முன் செல்ல ஒவ்வொருவருக்கு கிருபை செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.